ரூத் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். வாற்கோதுமை அறுப்பின் துவக்கத்திலே அவர்கள் பெத்லகேமுக்கு வந்தார்கள். யாராரு? நகோமியும் ரூத்தும் வந்தார்கள். போல நாம் சபையின் துவக்கத்திலே சபைக்குள்ள இருக்கணும். உங்களுக்கு காலையிலே ஐந்து மணி சர்வீஸா இருக்கலாம், ஆறு மணி சர்வீஸா இருக்கலாம், ஏழு, எட்டு, ஒன்பது, ஒன்பதரை, பத்து, பத்தரை, எதை வேணாலும் இருக்கலாம். குறிப்பா எட்டு மணி சர்வீஸ்னு வச்சுக்கோங்க. எட்டு மணிக்கு சபை ஆரம்பிக்கிறதுனா எட்டு மணிக்கு முன்னாடியே நீங்க குடும்பமா சபைக்குள்ள இருக்கணும். கர்த்தர் பாக்குறாருங்க. கர்த்தர் என் மகன் எப்ப வரா, என் மகன் எப்ப வரான் அப்படின்னு பாக்குற. அறுப்பின் துவக்கத்திலே வருபவர்கள் கிறிஸ்துவின் மணவாட்டி, பின்னாடி வருபவர்கள் அணைந்து போகிற தீவட்டி. யாரெல்லாம் சர்ச்சுக்கு முன்னாடியே வந்துடுறாங்களோ அவங்க தான் கிறிஸ்துவனுடைய மணவாட்டி. யாரெல்லாம் சர்ச்சு துவங்கி அதுக்கு பின்னாடி லேட்டா வராங்களோ அவங்கெல்லாம் அணைந்து போன தீவட்டி. நல்லா கவனிச்சுக்கோங்க. கர்த்தர் விரும்பவே மாட்டார். கர்த்தர் ஒழுங்கும் கிரமமுமான தேவன். ஒழுக்கத்தை எதிர்பார்க்கிறார், நேரத்தை எதிர்பார்க்கிறார். ஒரு இன்டர்வியூக்கு போகணும்னா சீக்கிரமா போறோம், பஸ் பிடிக்க சீக்கிரமா போறோம், ட்ரெயினுக்கு சீக்கிரமா போறோம், பிளைட்டுக்கு போறதுன்னா மூணு மணி நேரத்துக்கு முன்னாடியே போயிடுறோம், ரேஷன் கடையில பணம் கொடுக்குறாங்கன்னா முன்னாடியே போய் காத்து கொடுக்குறோம், ஒரு கல்யாணத்துக்கு போகணும்னா பயங்கரமா ட்ரெஸ் பண்ணிட்டு போறோம். ஆனா சபைக்கு வர்றதுன்னா எவ்வளவு லேட்டா வர்றோம் பாருங்க. ஆண்டவர் இதை ஒருபோதும் விரும்புவதே இல்லை. தேவனுக்கு முன்பாக நீங்கள் இருந்தால் உங்கள் செயல்களில் எல்லாம் தேவன் உங்களுக்கு பின்னாக இருந்து ஜெயத்தை கொடுக்க வல்லவராயிருக்கிறார். நீங்கள் போகும் இடமெல்லாம் அவர் முன்பாக போய் தடைகளை உடைத்து கோணலானவைகளை செவ்வையாக்கி உங்கள் வழிகளை வாய்க்க பண்ணும். சில பேர் ஆராதனையிலே பங்கெடுத்துக்கிறதே கிடையாது. நேரா செய்திக்கு தான் வருவாங்க. சபை முடியறதுக்குள்ளே போயிருவாங்க. அவங்களால அவங்களுக்கு ஒரு யூஸ்மே கிடையாது. சபைக்கு ஆர்வமோடு போகணும். ஆண்டவர் என்னோடு என்ன பேசுவார், என் பிரச்சனைகளுக்கு என்ன பதில் சொல்வார். தாவீது சொல்றான் இல்லையா, அவன் பெரிய ராஜாதி ராஜா, அவன் பெரிய யுத்த வீரன், அவன் பெரிய சங்கீதக்காரன், அவன் ஒரு புத்திமான். இருந்தாலும் அவன் தன்னுடைய புஸ்தகத்தில் என்ன சொல்றான், கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று சொன்ன பொழுது அவனுடைய மனம் மகிழ்ச்சியா இருந்ததா. அவன் ராஜாவா இருக்கும்போது மகிழ்ச்சியா இல்லையா, அவன் புத்திமானா நடக்கும்போது மகிழ்ச்சியா இல்லையா, யுத்தத்துக்கு போய் ஜெயிச்சு வரும்போதெல்லாம் அவனுக்கு மகிழ்ச்சி இல்லையா. எப்ப அவனுக்கு மகிழ்ச்சியா, கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று சொன்ன பொழுது மன மகிழ்ச்சியா இருந்தது அப்படிங்கிற. அதனால நம்ம ஆலயத்துக்கு போகும்போது நல்லா உடை உடுத்தி குறிப்பிட்ட நேரத்துக்கு முன்னாடி நம்ம சபைக்கு போயிருக்கணும். குடும்பமா போயிருக்கணும். கணவன் ஒரு சபைக்கு, மனைவி ஒரு சபைக்கு, பிள்ளைகள் ஒரு சபைக்கு போக கூடாது. குடும்பமா அழகா போய் சபையில உட்காரணும். சபை தொடங்குறதுக்கு முன்னாடியே போகணும். சபை முடிஞ்ச உடனே எல்லாரோடையும் பேசிட்டு அப்புறமாட்டி தான் சபையை விட்டு வெளியில வரணும். நம்ம சபை அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லைங்க. சபைங்கிறது நாம தான். நமக்கும் கிறிஸ்துவுக்கும் உள்ள உறவு என்ன தெரியுமா? மேய்ப்பனுக்கும் ஆடுகளுக்கும் உள்ள உறவு, திராட்சை செடிக்கும் கொடிகளுக்கும் உள்ள உறவு, தலைக்கும் சரீரத்துக்கும் உள்ள உறவு, அஸ்திபாரத்துக்கும் கட்டிடத்துக்கும் உள்ள உறவு, மணவாளனுக்கும் மணவாட்டிக்கும் இடையே உள்ள உறவு. இயேசுவான மணவாளனை நீங்கள் அடைய வேண்டும் என்றால் மணவாட்டியாக நீங்கள் சரியான நேரத்திற்கு சபைக்குள்ளே போய்விடுங்கள். அப்படி நீங்கள் சபைக்குள்ளே போகவில்லை என்றால் கர்த்தர் கதவை அடைத்து விடுவார். புத்தி உள்ள கன்னிகைகளாய் நடந்து கொள்ளுங்கள். எப்பொழுதும் உங்கள் கைகளில் தீவெட்டி எரிந்து கொண்டே இருக்கட்டும். எண்ணெய் பாத்திரங்களில் நிரம்பி இருக்கட்டும். அபிஷேகத்தினால் நிரம்பி இருங்கள்.